பாவம் பஸ்ஸு கூட பணம் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இடம் தாம் தெரியாத புரியாத இடத்துல இருந்து வந்திருக்கிறா. பசி கூட சாப்பிடல சரியா. அதனால நான் ஒரு காரிக்கை செய்ய போற ஒரு கோரிக்கை, இந்த குழந்தைக்கோசரம் மடிப்பிச்சை கேட்குறேன். கொடுக்குறவங்க கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு ஆள் என்னடா
யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மொத்தமாக வாங்கி தனியாக கொடுக்கணும்.
கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள தொந்தரவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை கேட்டு வந்திருக்கு.
டோக்கனை மட்டும் கொடுத்துட்டு
அவங்களுடைய உத்தரவு வந்திருக்குது. வந்திருக்காரா உன்னுடைய கணவர்?
இல்லைம்மா.
உக்காரு கீழே, பொறுமையா குழந்தைய வச்சு உக்காரு. உன் பேரு என்னாயா, என்ன ஊர்ல இருந்தாயா நீ வந்திருக்கிற?
என் பேர் பிரியாம்மா. நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
வழியும் தெரியாத, தடமும் தெரியாத, வாழ்க்கையும் தெரியாத, புரியாத புதிரா என்ன நாடி தேடி வந்திருக்கிறடி. செத்து போலான்னு குழந்தையோட முடிவெடுத்து செத்து போற வாழ்க்கையில நிக்கிறடி அம்மா. கழுத்துக்கு தாலி இல்ல, வவுத்துல கையில பிள்ளைய கொடுத்துட்டு உன்னை வேணவே வேணாம், அவங்க கூட நான் வாழ மாட்டேன், உன் கூட பிடிக்க மாட்டேன், இந்த பிள்ளையே என்னது இல்லைன்னு உன்னை கொடுமைப்படுத்தி உன்னை நாசம் செஞ்சு உன்னை இப்ப வேணான்னு விடுற நிலைமடி அம்மா.
நான் பிள்ளைய பெத்துட்டேன், பேரழிவை சந்திச்சுட்டேன். நான் ஒண்டி மட்டும் இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு என் பிள்ளைய கையில வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல.
ஆமாம்மா.
இதை நான் பிள்ளைய வளர்ப்பனா இல்லை நானும் என் பிள்ளையும் செத்து போயிருவம்மா. தாலி கட்டணவன் கை விட்டுட்டானாயா, தாலி கட்டணவன் என்ன புரிஞ்சுக்கல. நான் படாத பாடுபட்டு பரலேகத்தில் நிக்கிறேன் அடி அம்மா. என்னுடைய பிள்ளைக்கு வழி இல்லை, நாங்க சாப்பிட்றது கூட கிடையாது.
ஆமாம்மா.
என் பிள்ளைக்கு பால் வாங்க காசு இல்ல. என் பிள்ளை பால் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது. நானும் பசியில வாடி போய் நிக்கிறேன். சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டான், சாப்பிட்டியான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறான். ஐயா நல்லா இருந்தா நல்லா வாழ்ந்தா, இப்ப நாசமா கதியாய் போய் நிக்கிறான். நான் தான் பாவம் செஞ்சேன், என் பிள்ளை என்ன அம்மா பாவம் செஞ்சிச்சு. அதனால உன்னை பத்தி சொன்னாங்க, நான் ஓடி வந்திருக்கேன் என் பிள்ளைய தூக்கிக்கிட்டு. தடம் தெரியாத வழி தெரியாத ஊர் ஊரா நின்று நாடு நாடா நின்று கேட்டு கேட்டு கைக்கு காசு இல்லாத பஸ்ஸுக்கு காசு இல்லாத நின்று வந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சம்மா. எப்படியாவது இந்த அம்மா வந்து பார்க்கணும், இவ கனி கொடுத்தா பலிக்குதாமே. எனக்கு சொத்து சுகம் பெருசல்ல, என் புருஷன் என்னை புரிஞ்சு வரணும், அவனோட நான் உண்மையா வாழணும். இன்னைக்கு அவசாரி பட்டம் தலையில வச்சுட்டாங்க. இந்த குழந்தை கூட நிம்மதியா வாழ விடல, நான் சாப்பாடு நிம்மதியா சாப்பிடல, நான் சந்தோஷமா நிம்மதியா இல்ல, உன்னை நல்லா வாழவே இல்லை, என்னை எடுத்துக்கோ. இந்த பிள்ளையை தூக்கிட்டு நான் எங்கெங்க போவேன், என்னென்ன பண்ணுவேன், அவன் எங்க இருக்கிறான்னு கேளுடாப்பா.
ஆமாம்மா.
எங்கம்மா இருக்கிறாங்க?
இப்போ என் கூட தான் இருக்காங்க.
ஆ ஆ
ஆட்டோ ஓட்டுறாங்க.
சம்பாதிக்கிறது பூரா எங்க போகுது?
என்கிட்ட தான் எடுத்துன்னு வந்து தராங்க. ஆனால் எப்படி போகுதுன்னு தெரியல. எல்லாமே கடன்.
கை கொண்டா. சம்மதப்பட்ட திருமணமா சம்மதம் இல்லாம அது திருமணமா?
நாங்கள் ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தாம்மா பண்ணிக்கணும்.
அததான் உன் பெத்தவங்களையும் ஏத்துக்கல.
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கம்மா.
இருந்து சாப்பிட்டு போங்க.
1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5. என்னால் இப்போ உனக்கு என்ன உதவி வேணும்?
அவங்க ஒரு நேரம் நல்லா இருக்காங்க, ஒரு நேரம் ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி ஆயிடுறாங்கம்மா. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவும் அவங்கள குணசேகர்.
பேர் என்ன? அவன் பேர் என்ன? குடிப்பானா?
ஆமாம்மா, எல்லாமே இருக்குமா.
குடிக்கிறது மச்சி அந்த பழக்கத்தை நான் சொல்ல விரும்பல, சொல்லிவிட்டு நான் கெட்டவளா போயிருவேன். தாலி கட்டிட்டோம், ஒரு பொண்டாட்டி இருக்கிறா, ஒரு பிள்ளை கை குழந்தை இருக்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம், அந்த 10 ரூபா கொடுத்து காப்பாற்றுவோம், 10 ரூபா செய்யணும்னு யாருக்கும் இல்லை.
ஆமாம்மா.
நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம குடிக்கிறோம், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம பொண்டாட்டி சாப்பிட்டான்னா தூங்கினான்னா மன வருத்தத்தில் இருக்கிறேன்.
ஆமாம்மா.
என் புருஷனை என்கிட்ட திருத்தி தரணும், அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டு என்னை ரொம்ப கொடுமை பண்ணுறான், என்னை நீ தான் காவலாக இருந்து காப்பாற்றணும் காலின்னு கேட்டு வந்திருக்கிறேன். இந்த பிள்ளையை கொண்டா ஒரு நிமிஷம்.
ஆமாம்மா.
இந்த பிள்ளையும் கொண்டுட்டு இவளும் சாவலான்னு முடிவு எடுத்திருக்கிறான். எந்த ஊர் உலகம் ஒத்துக்கும் சொல்லு?
சொல்றது உண்மையாம்மா?
கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க.
இந்த மாதிரி குழந்தை கிடைக்காது தவமா தவம் இருக்கிறாங்க, குழந்தை இல்லைன்னு. உங்களுக்கெல்லாம் ஆண்டவன் குழந்தை கொடுத்து இந்த குழந்தையை கொல்லலான்னு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஏய்யா சொல்லு பார்க்கலாம். பெண்ணா இருந்து போறான்னு இப்போ நான் போறான்ல, இதே மாதிரி ஒரு பெண் குழந்தைக்கு நான் போறான்ல, என் பிள்ளையை காப்பாற்றணுன்னு நான் நெருப்பு வச்சுக்கல. ஏயா அந்த மாதிரி தான் உன் பிள்ளை நல்லா வாழலாம், நீ போராடி தான் ஆகணும். இந்த இப்படி அழகு பொட்டை போய் நீ கொல்லலான்னு முடிவு எடுத்துக்கிற எப்படி ஆயா உனக்கு மனசு வந்துச்சு? எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? அவன் சரியில்லைன்னா
நான் தான் கஷ்டப்படுறேன், அவளும் பெரியவளாகி கஷ்டப்படுவாம்மா.
அதனால இந்த சிசுவை கொண்டு இல்லைன்னு நினைச்சியா? கொல்ற மாதிரி தான் என்கிட்ட கொடுத்துரு, நான் வளர்த்திக்கிறேன். நீ எதுக்கு கொல்ற? யாயா கொல்றதா இருந்தா எங்ககிட்ட கொடுத்துரு, நாங்கள் வளர்த்திக்கிறோம். எங்கள் குழந்தைய நாங்கள் பார்த்து இதே இடத்துல பேர் வச்சு இதே இடத்துல எல்லாம் நல்லா படிக்க வச்சு நான் வளர்த்திக்கிறேன். எதுக்கு நீயும் கொண்டுட்டு பிள்ளையும் சாத்துக்கிட்டு நீ எதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை எதுக்கு வாழ்ற? என்கிட்ட கொடுத்துரு, நான் வளர்த்திக்கிறேன். கொடுத்துறியா? ஆ சொல்லு, கொடுத்துறியா? வாய் பேசு. கொல்றது இரு, கொல்றதுக்கு மனசு வருது, பிள்ளை கொடுக்க மனசு வரலையே.
அவளை விட்டு போக முடியல என்னால.
ஏண்டா கொல்றதுக்கு மனசு வருதான், பிள்ளை கொடுக்கறதுக்கு மனசு வரலையா? அப்ப இந்த குழந்தை திருப்பி உன் கைக்கு வேணும்னா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும். என் பிள்ளையை நான் கொல்லறதுக்கு முடிவு எடுக்க மாட்டேன், என்னுடைய உயிருக்கு நான் மரணத்துக்கு தேடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த குழந்தையை நான் உன் கையில தருவேன், தரமாட்டேன்.
என் வாழ்க்கை நல்லபடியா இருந்தாலே போதும்மா.
இப்போ கேட்டதுக்கு அம்மாட்ட பதில்.
இப்போதைக்கு இதை சத்தியம் பண்ணி கொடுத்தாயே,
கொடுத்தாதான் குழந்தையை நான் கூட தருவேன், தரமாட்டேன். நானும் சாகிறதுக்கு முடிவு எடுக்க மாட்டேன், என் குழந்தையும் நான் சாவ படிக்க மாட்டேன்னு சொல்லி முடிவு எடுக்கணும்.
நான் கஷ்டப்பட்டு பொழைச்சி
நீ அதுக்கு மட்டும் சத்தியம் பண்ணி கொடு,
ஏன் நீ சென்னை
காமிக்கிறேன்.
மிச்சத்தை தாயை பார்த்துக்குருவாங்க.
தானே, சென்னையில தானே இருக்கிற?
ஆமாம்மா, ஆமாம்மா.
இப்ப சென்னையில எத்தனை ஆயிரம் பேர் தண்ணியில தத்தளிக்கிறாங்க. சாகணும்னு நினைச்சா அவங்களுக்குலாம் என்னென்ன கஷ்டம் வரும் பாரு. போய் நின்று பாராயா, இடுப்பு முட்டு தண்ணி போகுது, அதுல கூட உயிர் வாழ்ந்து நம்ம நல்ல முறையா வாழணும்னு நம்பிக்கையோட வாழ்ற என்னோட குழந்தைங்க எங்க? நீ அதே சென்னையில இந்த குழந்தையை கொண்டுட்டு நானும் சாவறங்கிற கோலை எங்க? ஏயா சொல்லாயா பாக்கலாம்.
எல்லா பக்கமும்
கிடுகிடு தண்ணி தண்ணியில முழுவி எத்தனை குடும்பம் அங்க தத்தளிச்சு நிக்குது. இன்னைக்கு இருக்க இடம் இல்ல, குந்த தாவல்ல, அவங்க படாத கஷ்டத்துல இருக்கிறாங்க சென்னை வாழ் மக்கள். சொல்லு பார்க்கலாம், நீ வந்து அதே இடத்துல வந்து இங்க நான் சாவரங்கிறிய, என்னயா முடிவு இது? கட்டினா அப்போ யாரை கண்டு நம்ம பிறந்தோம் சொல்லு? பிறக்கும் போதே புருஷனை கெட்டிக்குன்னு சொல்லி பிறந்தோமா?
இல்லை இல்லை.
பிள்ளை பெப்பன்னு பிறந்தோமா? மரம் வச்சவனுக்கு தெரியா நான் தண்ணி ஊத்தணுன்னு சொல்லு?
ஆமாம்,
மரம் வச்சவனுக்கு தெரியாதா தண்ணி ஊத்தணுன்னு?
தெரியுமா.
சத்தியமணி கொடு, நானும் சாக மாட்டேன் பிள்ளையும் சாக மாட்டேன்னு சத்தியமணி கொடு.
நானும் சாக மாட்டேன், பாப்பாவும் சாக மாட்டேன், தவற மாட்டேன்.
இது சத்தியம் தவற மாட்டியே. தவறுனா
அம்மா என்ன தண்டனை கொடுத்தாலும்
சந்தோஷம். இப்ப புடி உன் குழந்தைய.
பாவம், பஸ்ஸு கூட பணம் இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டு இடம் தாம் தெரியாத புரியாத இடத்துலேருந்து வந்திருக்கிறா. பசி கூட சாப்பிடல சரியா. அதனால் நான் ஒரு காரிக்கை செய்ய போகிற ஒரு கோரிக்கை, இந்த குழந்தைக்கோசரம் மடிப்பிச்சை கேட்குறேன். கொடுக்குறவங்க கொடுக்கலாம்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு ஆள் என்னடா என்னடா பார்க்கலாம், மனமட்டன்னு என்ன பார்க்கலாம். இப்போ என்ன மக்கள் முன்னாடியே என்ன
5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52. 5230 ரூபா வந்திருக்குங்கம்மா.
கொண்டா. என் பக்தர்களுக்கு முதல்ல மிக்க நன்றி. நான் மடியேந்தி கேட்ட உடனே இல்லைன்னு சொல்லாத பச்சளம் குழந்தை.